ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. துர்கா வந்து பொண்ணு பார்த்துட்டு போயிடுறாங்க அந்த இடத்துல. நம்ம சீனிலேருந்து எல்லாரும், ஏன்னா வேறு வழியே இல்லை, மாமா வந்து இந்த கல்யாணத்தை வந்து முன்ன நின்று ஏற்பாடு பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சோன்னே அவங்க வந்து சந்தோஷமாக வந்து ஏற்றுக்கிற மாதிரி தான் நடிக்கிறாங்க. சீனோ ரொம்ப வந்து சோகத்தில் உச்சத்தில் இருக்காங்க. பொண்ணு வீட்டுக்காரங்களாம் போனதுக்கு அப்புறமேட்டுக்கு எல்லாரோட சந்தோஷத்தையும் பார்க்குறாங்க. நம்ம வீட்டில் ரொம்ப நாள் கழித்து கல்யாணம் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். சீனுக்கு கல்யாண கலை வந்துருச்சு இல்லை, இனிமேட்டு நல்ல விஷயமே நம்ம வீட்டில் நடக்க போகுதுங்கிற மாதிரி ஒட்டுமொத்த குடும்பமும் சந்தோஷத்தின் உச்சத்தில் இருக்காங்க. அப்பன்னு பார்த்து என்ன பொண்ணு எது பொண்ணே தெரில நம்ம சீனுக்கு. என்னம்மா அம்மா இப்படி நமக்கு செஞ்சுட்டாலே, அம்மா என்னம்மா பொண்ணு பார்க்க வராங்கன்னு சொல்லிட்டு எதுவுமே என்கிட்ட சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி சீனு வந்து உரிமையாக பாக்கியத்துக்கிட்ட வந்து சண்டை போடுறாங்க. ஏய் நான் உனக்கு நல்லது தான்டா செஞ்சுருக்கேன். அம்மா எனக்கு அந்த பொண்ணை பிடிக்கவே இல்லை. ஏய் மாமா முன்ன நின்று ஏற்பாடு பண்ணுற கல்யாணம், நீ என்ன பிடிக்கல வைக்கலன்னு இருக்க, இதெல்லாம் சொல்கிறதுக்கு உனக்கும் எனக்கும் உரிமையே இல்லை, தேவையில்லாத பிரச்சனை பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்காத சரியா அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து பேர் எதிர்ச்சியாக நிற்கிறாங்க. அம்மா எனக்குன்னு எந்த விதத்துலையும் ஆசைப்பாசம் எதுவும் இருக்கக்கூடாதா? டேய் பொண்ணு வந்து தேவதை மாதிரி இருக்கா, அவ்வளோ கல்யாணம் பண்ணுறல, உனக்கு என்னடா சங்கடம் அம்மா அப்படின்னு சொல்லி பேச வராங்க. இனிமேட்டு நம்ம லவ் பண்ணுற விவகாரம்லாம் சொன்னால் மாமா வந்து துடிச்சு போயிடுவாங்க. நம்ம ஒட்டுமொத்த குடும்பம் சந்தோஷத்தை எல்லாத்தையும் கெடுக்க போறியாடா, அவ்வளோதான் சொல்லுவேன். இப்படி சொன்னாதான் அவன் இந்த கல்யாணத்துக்கு வந்து ஒத்துப்பான். பார்வதி மனசும் கஷ்டப்படக்கூடாதுல்ல. பார்வதி வந்துடுறாங்க. என்ன ஏதுங்கிற மாதிரி கேட்குறாங்க சீனுக்கிட்ட. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பொண்ணோட ஃபோன் நம்பர் வேணுமா, சீனு ரொம்ப தான் ஃபாஸ்ட்டாக இருக்கியேப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம சீனுவா இது, பட்டணத்தில் படிச்சிருக்கான்ல, அதனால இவன் இவ்வளோ ஃபாஸ்ட்டாக தான் இருக்க செய்வான்னு சொல்லி பார்வதி வந்து கலாச்சிட்டு அங்கேருந்து போகிறாங்க. நம்பரை கண்டிப்பாக வாங்கி கொடுத்துட்றேன் சரிங்களா, கூடிய சீக்கிரம் அப்படின்னு சொல்லிட்டு காமெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அந்த இடத்துல நம்ம பார்வதி. ஒரு பக்கம் என்னம்மா நான் ஒன்று சொன்னால் இங்கே என்னம்மா வேற ஒன்று சொல்லிக்கிட்டு இருக்க, நான் பொண்ணு நம்பர் கேட்டேனா பின்ன இந்த கல்யாணத்தில் உனக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்ல சொல்கிறியா, அதெல்லாம் எதுவும் சொல்ல முடியாதுப்பா, இதைத்தான் சொல்ல முடியுங்கிற மாதிரி அந்த இடத்துல பேசுகிறாங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோபத்தில் இருக்காங்க சீனோ. தனியாக வந்துடுறாங்க. நான் லவ் பண்ண வேண்டிய பொண்ணு யாருன்னு எனக்கு தெரியறதுக்குள்ளேயே என் வாழ்க்கை வேற மாதிரி போயிட்டு இருக்கேரே, நான் என்ன செய்யறதுன்னு எனக்கே தெரிலங்கிற மாதிரி ரொம்ப சோகத்தின் உச்சத்தில் இருக்காங்க அந்த இடத்துல. சீனோ என்னோட ஆசைபாசெல்லாம் யார்கிட்ட சொல்ல முடியும்னு சொல்லி மொட்டை மாடிக்குள்ள வந்து ஃபீல் பண்ணுறாங்க. சீனோவை போய் கலாச்சிட்டு வந்துடலாம், அதுக்குள்ளே உனக்கு கல்யாணமா, என்னால் நம்பவே முடியலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கப்ப ரூம்குள்ளே வராங்க. ஏதோ ஒரு டைரி வந்து காற்றுல பறக்குது. இவன் என்ன டைரியெல்லாம் எழுதுகிற பழக்கம் இருக்குமா, சரி இதை வச்சு அவனை ஏதாவது கலாய்க்க முடியுமான்னு பார்த்தா ஏதோ ஒன்று கவிதையெல்லாம் எழுதி வச்சுக்கிட்டு இருக்காங்க. என்னது கவிதையெல்லாம் இவன் ரூமில் வந்து எழுத தெரியுமா, அப்போனா யாரோ ஒரு பொண்ணை வந்து லவ் பண்ணுறான், இது மட்டும் எனக்கு தெல்ல தெளிவாக தெரியுது, சீனிக்கிட்டே பேச்ச ஆரம்பிப்போன்னு சொல்லி மொட்டை மாடிக்கு வந்து போகிறாங்க. அந்த இடத்துல நம்ம சீனிக்கிட்ட நீ எதுக்கு இந்த கல்யாணத்துக்குல சம்மதம் வந்து சொன்ன, என்ன இவ இப்படி சொல்லிகிட்டு இருக்கா, எதுக்காக அப்படி பண்ணுறோன்னு தெரிஞ்சிருக்குமா, சேச்சே நம்ம கிட்ட இருக்கிற ஆசைப்பாசை தான் வெளியில் யார்ட்டையுமே சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ ஒரு பொண்ணை லவ் பண்ணுறேன்னு நல்லாவே தெரிஞ்சிச்சு, நீ தான் கவிதை கவிதை எழுதி வச்சிருந்தியடா அப்படின்னு சொல்லி பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. உடனே என்ன சொல்கிறேன்னு தெரியாமல் தடுமாற்றத்தோடு இருக்காங்க. எனக்கு என் குடும்பத்தோட நிம்மதி சந்தோஷம் தான் முக்கியம். ஏண்டா எல்லாருக்கும் எல்லார் குடும்பமும் முக்கியம். நீ லவ் பண்ணுறேன்னு சொல்லி வீட்டில் அந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்லி சண்டை போடலாம், உன்னோட உரிமையை வந்து நிலநாட்டலாம், அதுக்கெல்லாம் உரிமை இருக்குது சரியா அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்ன இவன் இவன் சரிப்பட்டு வர மாட்டான், நான் ஒன்னே ஒன்று உங்கள்கிட்ட பேசணும், பேசலாமா அப்படின்னு சொல்லி மாயா வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. நீங்கள் ஒன்றும் தப்பாக நினச்சிக்க மாட்டீங்களே, அவன் பட்டணத்தில் படிச்சுட்டு வந்தவங்க, அதனால அவன் அங்கே இருக்கிற ஒரு பொண்ணை கூட லவ் பண்ணியிருக்கலாம், இல்லை லவ் பண்ணாமே இருக்கலாம். இந்த கல்யாணத்தில் அவன் பேசினதுக்கு அப்புறமேட்டுக்கு அவனோட மூஞ்சி டல்லாக இருக்குது. ரகுராம் நீங்கள் முடிஞ்சால் நோட் பண்ணி பாருங்கள், ஏதோ எனக்கு தெரிஞ்சதை சொன்னேன். ஏன்னா இன்னொரு வாட்டி நம்ம குடும்பத்தில் இது மாதிரி எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு தான் நான் பேசுனேன், உங்களுக்கு புரியுதா அப்படின்னு சொல்லிடுறாங்க. இவ சொல்கிறதும் வாஸ்தவம் தான். இந்த காலத்தில் பசங்க என்ன நம்ம பேச்சா வந்து கேட்குறாங்க. இருப்பினும் அவன் லவ் பண்ணுற மாதிரி ஏதாவது பொண்ணு இருந்துச்சுன்னா அந்த பொண்ணையை கல்யாணம் பண்ணி வச்சிடலான்னு சொல்லி ரகுராம் வந்து அதிரடியாக முடிவு எடுத்துடுறாங்க. எல்லாரும் டைனிங் டேபிள் உட்காந்து நார்மலாக சாப்பிட்றாங்க. அப்பன்னு பார்த்து ரகுராம் வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. என்னது ரகுராம் இன்னமும் பேசாமல் இருக்காங்க அப்படின்னு சொல்லி மாயா யோசிக்கும் போது ஏற்கனவே வந்து மாயா வந்து சின்னதாக ஃப்ளாஷ்பேக் பண்ணி நினச்சி பார்க்குறாங்க. டைனிங் டேபிளில் உட்காரு, உன்னோட இவ்வளோ நாளாக சந்தேகத்துக்கு விடை கிடைக்க போகுது, நீ நினச்ச விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லும்போது ரகுராம் வந்து சொல்கிறாங்க, இந்த கல்யாணத்தில் உனக்கு விருப்பம் இல்லைன்னா சொல்லுப்பா, அவங்கள்ட்ட நான் மன்னிப்பு கேட்டு அப்படியே வந்து அமுச்சு வச்சிடுறேன், எந்த பிரச்சனையும் இல்லை, உன்னோட விருப்பம் தான் எனக்கு முக்கியங்கிற மாதிரி ரகுராம் வந்து கேட்குறாங்க. இதை கேட்டோன்னு வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அந்த இடத்துல நம்ம சீனு பத்மா வந்து அதெல்லாம் இல்லைண்ணே, பத்மா வந்து அப்படியே பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. அண்ணா இதெல்லாம் வேற விஷயம் என்ன, அதெல்லாம் தெரிஞ்சா நீ சீனுவை பற்றி என்ன நினைப்ப, அப்போனா உனக்கும் தெரியுமா பார்வதி, நீ தான் எதுவும் சொல்லாமல் இருக்கியா அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல எல்லாரும் ஒவ்வொரு முடிவு முடிவு பண்ணுறீங்க, என்ன ஆச்சு உண்மையை சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது எல்லாரும் பாட்டமாக இருக்காங்க. எல்லாருக்கும் ஒவ்வொரு க்ளோஸ்அப் வைக்கிறாங்க. சீனு இந்த கல்யாணத்தில் ஒரு விருப்பம் இல்லையாங்கிற மாதிரி ரமணி பாட்டியில இதெல்லாம் கேட்குறப்ப அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சொன்னால் நீங்கள் ஏதாவது திட்டுவீங்க சீனுவை, அதனால தான் சொல்லாமல் இருக்கான், நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை, பொண்ணோட ஃபோன் நம்பர் என்கிட்ட கேட்டால் நான் இன்னமும் பொண்ணுக்கிட்டேருந்து வாங்கி தரலையா, அதனால தான் என் மேலே அவன் கோவமாக இருக்கான். ரகுராம் என்னப்பா நடக்குது இந்த காலத்தில், இதெல்லாம் சகஜமான விஷயந்தாம்மா, கல்யாணத்துக்கு முன்னாடியே ரெண்டு பேரும் பேசி வச்சுக்கிறலாம், இப்போல்லாம் ஒன்றுமே இல்லை, ஏதோ ஒன்று நடக்குது போப்பா அப்படின்னு சொல்லி ரமணி பாட்டி மாதிரி சாப்பிட்டுட்டு அங்கேருந்து போக ஆரம்பிச்சிட்டாங்க. வயிற்றுல கொஞ்சம் நேரத்தில் புளியை கரைச்சிருப்பான், நார்மலாக நடக்க வேண்டிய விஷயத்துக்கு தான் இப்படி பண்ணுறீங்களாடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப நான் கூட என்னமோ ஏதோ நினச்சேன், லவ் பண்ணி திருப்பி நம்ம குடும்பத்துக்கு ஏதாவது கெட்ட பேர் வந்துருமோன்னு, ஆனால் எதுவுமே இல்லை, சின்ன பையன் ஆசைப்படல, ஒன்றும் தப்பு இல்லை, சரி ஃபோன் நம்பர் தானே வாங்கி கொடுத்தா எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி ரகுராமே வந்து கேட்குறாங்க.